திருவாசகம் திருச்சிற்றம்பலம் நாற்பத்தி ஐந்து யாத்திரை பத்து. பூவார் சென்னி மன்னன் எம் புயங்க பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெல்ல கருணையினால் ஆவாயென்ன பட்டன்பாய் ஆட்பட்டீர் வந்தொரு படுமின் போவோம் காலம் வந்தது காண் பொய் வீட்டுடையான் கழல் புகவே. புகவே வேண்டா புலன்களில் நீர் புயங்க பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள். நகவே ஞால தொல் புகுந்து நாயே அணைய நமையாண்ட தகவேயுடையான் தன்னை சார தளராதிருப்பார் தாம் தாமே. தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசமார் என்ன மாயம் இவை போக கோமான் பண்டை தொண்டரொடும் அவர் தன் குறிப்பே குறிக்கொண்டு போமாரமைமின் பொய் நீக்கி புயங்கன் நால்வான் பொன்னடிக்கே. அடியாரா நீரெல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை கடிசேரடியே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை. செடி சேருடலை செல நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான் பொடி சேர்மேனி புயங்கன் தன் பூவார் கழற்கே புகவிடுமே. விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை உடையான் அடிக்கு பெருஞ்சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின். அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே. புடைப்பட்டுருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. புகழ்மின் தொழுமின் பூப்புனைமின் புயங்கன் தாலே புந்தி வைத்திட்டு இகழ்மின் எல்லா அல்லலையும் இனியோரிடையோரடையாமே. திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவன் தாள் வணங்கினாம். திகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே. நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பாலொப்பாம் திருமேனி புயங்கண்ணாழ்வான் பொன்னடிக்கே. நிற்பீரெல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுமின். பிற்பால் நின்று பேழ்கணித்தால் பெறுவதற்கரியன் பெருமானே. பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்கால் அருமாலுற்று பின்னை நீர் அம்மா அழுங்கி அரற்றாதே. திருமாமணிசேர் திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து திருமாலரியா திருப்புயங்கண் திருத்தால் சென்று சேர்வோமே. சேரக் கருதிச் சிந்தனையை திருந்த வைத்து சிந்திமின். போரிற் பொலியும் வேர்க்கண்ணால் பங்கன் புயங்கன் அருளமுதம் ஆரப் பருகி ஆராத ஆர்வங்கூர அழுந்துவீர். போரப் புரிமின் சிவன் கழற்கே பொய்யில் கிடந்து புரளாதே.
புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்தாட்டாகாதீர். மருள்வீர் பின்னை மதிப்பாரார் மதியுட்கலங்கி மயங்குவீர். தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோகக்கோன் திருப்புயங்கன் அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. சிவா திருச்சிற்றம்பலம்.